வணக்கம். ஆன்லைன்ல ஏதாவது ஒரு சேவை தொடங்கலாம்னு ஒரு ஐடியா வரும். ஆனா எங்க ஆரம்பிக்கிறது, என்ன பண்றதுன்னே ஒரு கன்ஃபியூஷன் இருக்கும் இல்லையா? ஏன்னா நூத்துக்கணக்கான வாய்ப்புகள் கொட்டி கிடக்கு. ஆனா கவலைப்படாதீங்க, அந்த குழப்பமான உலகத்தை இன்னைக்கு நாம தெளிவான ஒரு வரைபடமா மாத்தி உங்களுக்கான பாதையை எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு சிம்பிளா பார்க்கலாம் வாங்க. இருநூறு இது வெறும் ஒரு நம்பர் இல்ல. இணையத்துல நீங்க தொடங்கக்கூடிய இருநூறு விதமான பிசினஸ் ஐடியாக்கள். வெப்சைட் டிசைன்ல இருந்து வீட்டு செடிகளுக்கு ஆன்லைன்ல ஆலோசனை சொல்றது வரைக்கும். அப்பப்பா, இவ்ளோ பெரிய வாய்ப்பு கடல்ல நாம எப்படி நீந்த போறோம்? ஆனா ஒரு நிமிஷம், இத்தனை வித்தியாசமான சேவைகளுக்குள்ளயும் ஒரு பொதுவான விஷயம் ஒளிஞ்சிருக்கு. அது என்னன்னு கெஸ் பண்ண முடியுதா? யோசிச்சு பாருங்களேன். பதில் ரொம்ப சிம்பிள். இந்த எல்லா சேவைகளையுமே நீங்க முழுசா ஆன்லைன்லயே உருவாக்கலாம், விற்கலாம், இல்லனா வாங்கலாம். இது வெறும் ஒரு லிஸ்ட் கிடையாது, இது ஒரு முழுமையான டிஜிட்டல் பொருளாதாரம். இதுதான் அதோட உண்மையான பவர். சரி, அந்த இருநூறு சேவைகளையும் குழப்பிக்காம ஒரு நாலு முக்கியமான படிகளா பிரிச்சிருக்கோம். இந்த மேப்பை பின்பற்றி ஒவ்வொரு ஸ்டெப்பா நம்ம பயணிக்கலாம் வாங்க. அந்த இருநூறு சேவைகளையும் அலசி ஆராய்ஞ்சு பார்த்தா அது கரெக்டா இந்த நாலு முக்கிய வகைகளுக்குள்ள தான் வருது. ஒன்னு, உங்க டிஜிட்டல் இருப்பை உருவாக்குறது. ரெண்டு, பார்வையாளர்களை ஈர்க்கிறது. மூணு, பிசினஸ நடத்துறது. நாலு, உங்களோட நிபுணத்துவத்தை ஒரு சேவையா கொடுக்கறது. இதுதான் நம்மளோட மேப். சரி, நம்மளோட முதல் படிக்குள்ள போகலாம். டிஜிட்டல் இருப்பு. எந்த ஒரு ஆன்லைன் பயணத்துக்கும் இதுதான் ஃபவுண்டேஷன். இது இல்லாம எதுவுமே இல்ல. டிஜிட்டல் இருப்புன்னா என்ன? ரொம்ப சிம்பிள். இன்டர்நெட்ல உங்களுக்காக ஒரு இடம், ஒரு வீடு கட்டுற மாதிரி தான். அது உங்க வெப்சைட்டா இருக்கலாம், ஒரு மொபைல் ஆப்பா இருக்கலாம், இல்ல உங்க பிராண்ட் லோகோவா கூட இருக்கலாம். ஒரு காலத்துல வெப்சைட் இருந்தாலே பெரிய விஷயம். ஆனா இன்னைக்கு நிலைமையே வேற. Mobile apps, e commerce platforms, ஏன் விர்ச்சுவல் ரியாலிட்டி அனுபவங்கள் வரைக்கும் நம்ம டிஜிட்டல் வீடு எவ்ளோ பிரம்மாண்டமா வளர்ந்திருக்கு பாருங்க. இது ரொம்ப முக்கியமான கேள்வி இல்லையா? ஓகே, சூப்பரா ஒரு கடையை கட்டிட்டோம். ஆனா ஆள் வர வேண்டாமா? மக்களை எப்படி உள்ளே கூட்டிட்டு வர்றது? இதுதான் நம்மளோட அடுத்த ஸ்டெப். இப்ப நம்மளோட ரெண்டாவது ஸ்டெப் பார்வையாளர்களை ஈர்க்கிறது. சிம்பிளா சொல்லணும்னா கையில ஒரு மெகாஃபோனை எடுத்து நான் இங்க இருக்கேன் உலகத்துக்கு சொல்றது தான் இது. சும்மா ஆன்லைன்ல ஒரு ஸ்பேஸ் இருந்தா பத்தாது. நீங்க தான் ஆக்டிவா மக்களை தேடி போகணும், அவங்களோட பேசணும், ஒரு கம்யூனிட்டியை உருவாக்கணும். அப்பதான் உங்க டிஜிட்டல் வீடு ஒரு உயிரோட்டமான இடமா மாறும். கூகுள்ல முதல்ல வர்றதுல இருந்து சோஷியல் மீடியால ஒரு வீடியோவை வைரல் ஆக்குறது வரைக்கும் இது எல்லாமே மக்களை உங்க பக்கம் இழுக்கிற ஒரு மேக்னெட் மாதிரி தான். சரி, இப்போ உங்ககிட்ட ஒரு ஆன்லைன் ஸ்பேஸும் இருக்கு, உங்களை ஃபாலோ பண்ண ஆடியன்ஸும் இருக்காங்க. சூப்பர். ஆனா இதெல்லாம் எப்படி மேனேஜ் பண்றது? நம்மளோட மூணாவது ஸ்டெப் உங்க மெய்நிகர வணிகத்தை நடத்துறது. இதுதான் உங்க ஆன்லைன் பிசினஸோட இன்ஜின் ரூம். வெளியே தெரியாது, ஆனா ஒரு பிசினஸ் ஓடுறதுக்கு ரொம்ப முக்கியமான வேலைகள் நடக்கிற இடம்.
கணக்கு வழக்கு பார்க்கறது, கஸ்டமர் சப்போர்ட், லீகல் வேலைகள், இப்படிப்பட்ட அத்தியாவசியமான விஷயங்கள் இல்லாம எந்த பிசினஸும் ஓடாது. ஆனா இப்ப என்னன்னா, இந்த எல்லா சேவைகளையுமே ஆன்லைன்ல இருந்தே பண்ணிக்க முடியும். ஒரு விர்ச்சுவல் அசிஸ்டன்ட்ல இருந்து ஆன்லைன்ல அக்கவுண்டிங் பாத்துக்கிற வரைக்கும். யோசிச்சு பாருங்களேன், நீங்க உலகத்துல எந்த மூலையில இருந்தாலும் சரி, உங்க முழு பிசினஸையும் ஒரே ஒரு லேப்டாப்ல இருந்து ரன் பண்ண முடியும். அதுதான் டெக்னாலஜியோட பவர். சரி, ஒரு பிசினஸ் நடத்துறதுக்கான பேசிக் விஷயங்கள் எல்லாம் பார்த்தாச்சு. ஆனா இந்த டிஜிட்டல் உலகம் இதோட நிக்கல. ரொம்பவே ஸ்பெசிஃபிக்கா பர்சனலா மாறிக்கிட்டு இருக்கு. அது எப்படின்னு பாப்போமா? நம்மளோட கடைசி ஆனா ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான பகுதிக்கு வந்தாச்சு, முக்கிய நிபுணர்களின் காலம். இங்க தான் எந்த ஒரு திறமையும் ஒரு ஆன்லைன் சேவையா மாறுது. இந்த கம்பேரிசனை பாருங்களேன். ஒரு பக்கம் பேட்டன்ட் ரெஜிஸ்டர் பண்ற மாதிரி ஒரு பெரிய கார்ப்பரேட் வேலை, இன்னொரு பக்கம் உங்க வீட்டு செடியை எப்படி பாத்துக்கிறதுன்னு அட்வைஸ் பண்ற ஒரு பர்சனல் சர்வீஸ். வாவ்! இதுதான் டிஜிட்டல் பொருளாதாரத்தோட அழகு. எதுக்கு வேணாலும் இங்க ஒரு இடம் இருக்கு. Online therapy, personal fitness, online சமையல் கிளாஸ், ஏன் உங்க வம்சாவளியை கண்டுபிடிக்கிறதுக்கு கூட வா. ஆமாங்க, அதுக்கும் இப்போ ஆன்லைன்ல சர்வீஸ் இருக்கு. உங்களோட எந்த ஒரு தனிப்பட்ட ஆர்வத்தையும் திறமையும் இன்னைக்கு ஒரு தொழிலா மாத்த முடியும். அப்போ ஒரு வெப்சைட் பில்ட் பண்ற டெக்னிக்கல் வேலையில இருந்து வீட்டு செடிக்கு டிப்ஸ் கொடுக்கிற ஒரு சின்ன ஆர்வம் வரைக்கும் இந்த டிஜிட்டல் சேவை பொருளாதாரம் எல்லா விதமான திறமைகளுக்கும் கதவை திறந்து வைக்குது. இங்க முக்கியமான பாயிண்ட் என்னன்னா, நம்ம வெறும் குழப்பமான ஒரு லிஸ்ட்ல இருந்து இப்போ தெளிவான வாய்ப்புகளுக்கான ஒரு மேப்புக்கு வந்திருக்கோம். சோ நாங்க உங்க கையில ஒரு மேப் கொடுத்துட்டோம். இப்போ இந்த டிஜிட்டல் உலகத்துல உங்களுக்கான பாதையை நீங்க தான் இனிமே கண்டுபிடிக்கணும். உங்க திறமை எந்த கேட்டகரியில பொருந்துதுன்னு யோசிச்சு பாருங்க. இருநூறுக்கும் மேற்பட்ட டிஜிட்டல் சேவைகள் இருக்கிற இந்த பிரம்மாண்டமான உலகத்துல நீங்க எதை உருவாக்க போறீங்க? உங்களுக்கான வாய்ப்பு காத்துக்கிட்டு இருக்கு. யோசிங்க.